பொட்டு அம்மன் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. சாமி படங்கள் என்றாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது நடிகை ரம்யா கிருஷ்ணனும் ரோஜாவும் தான். இவர்கள் இருவரும் தான் நிறைய படங்கள் அதுவும் அம்மன் வேடமிட்டு நடிச்சிருக்கிறாங்க. அப்படி ரோஜா சாமி வேடமிட்டு நடித்திருந்த படம் தான் பொட்டு அம்மன் திரைப்படம். இந்த படம் 2000 ஆண்டிலே வெளிவந்திருக்கிறது. இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த சுரேஷ் கிருஷ்ணாவை பார்த்தாலே பலரும் அச்சப்படுவாங்க. இது போன்றுதான் அம்மன் பட வில்லனையும் பார்த்தாலும் பயம் வரும் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி கோர முகத்துடன் நடித்து அசத்திருப்பார் சுரேஷ் கிருஷ்ணா. இவரா இது என்று பலரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் தான் அவர் உருவத்தையே மாற்றியிருப்பார். கண்ணீர் குரலுடன் பார்ப்பதற்கு அகோரமாகவும் கருப்புடை அணிந்து அழுக்காகவும் தோற்றமளிப்பார் சுரேஷ் கிருஷ்ணா. இவரின் சமீபத்திய புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் பொட்டு அம்மன் திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்திலே நடித்த சுரேஷ் கிருஷ்ணாவா இது, இப்ப ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.